ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நாள் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பவர்ஃபுல்லான 24 மினிட்ஸ், அதாவது அந்த 24 நிமிடத்தை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இன்று பிற்பகல் 2:06 நிமிடத்தில் தொடங்கி 2:30 வரை உள்ள இந்த நிமிடத்தை தவறவிடாமல் நாம் பயன்படுத்தி கொண்டு இந்த நிமிடத்தில் நம்முடைய வேண்டுதலை வைத்தால் நிச்சயமாக அது நிறைவேறும். உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட இந்த 24 நிமிடத்தை தான் நாம் அபிஜித் நட்சத்திர நேரம் என்று சொல்கிறோம். இது மறைக்கப்பட்ட அபிஜித் நட்சத்திர நேரம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், கிருஷ்ண பரமாத்மா தன் மயில் பீலியில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள நட்சத்திரம், அதாவது 27 நட்சத்திரம் தான் நம்ம எல்லோருக்கும் தெரியும். 28வது நட்சத்திரமான இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை நாம் தவற விடாமல் நம்முடைய ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையை வைத்து வேண்டினால் நிச்சயமாக அது நிறைவேறும். இந்த அதி அற்புதமான புதன்கிழமையில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை தவறவிடாமல் கிருஷ்ண பரமாத்மாவின் படம் இருந்தாலோ சிலை இருந்தாலோ அதற்கு முன் 2 அகல் தீபத்தில் நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி ஏற்றி வைத்து பிறகு நம்முடைய கோரிக்கையை வைத்தால் நிச்சயமாக அது நிறைவேறும். அதாவது புதன்கிழமை என்பது, புதன் என்பது புத்திகாரகன். புத்திகாரனுக்கு அதிபதி பெருமாள் தான். அதனால் நம்முடைய பிள்ளைகளின் படிப்பிற்கு நாம் வேண்டிக் கொண்டால் அது நிச்சயமாக நிறைவேறும். நாம் அந்த 24 நிமிடத்தில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு பஞ்ச பாத்திரத்தில் எப்படியும் நீர் வைப்போம். அதற்கூட நாம் இன்னொரு பாத்திரத்தில் நீர் வைத்து அதில் பச்சை கற்பூரத்தையும் துளசியும் சேர்த்து வைக்க வேண்டும். பிறகு பூஜை முடிந்த பிறகு அந்த ஒரு நாள் மட்டும் கூட அங்கே இருக்கலாம். பிறகு நாம் அதை எடுத்து வீடு முழுவதுமே தெளித்து விடலாம். துஷ்ட சக்திகள் இருந்தால் அது நம் வீட்டிலிருந்து அகலும். பிறகு ஒரு டம்ளரில் நீர் வைத்து அதில் பச்சை கற்பூரத்தை சேர்த்து வைக்க வேண்டும். அதாவது கோவில்களில் கூட, அதாவது பெருமாள் கோவில்களில் தீர்த்தமாக கொடுப்பார்கள் பச்சை கற்பூரத்தையும் துளசியும் சேர்த்து. அதையும் வைத்து நாம் பூஜை முடிந்த பிறகு நாம் தீர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த நேரத்தில் கிருஷ்ண பரமாத்மாவின் நாமங்களை நாம் சொல்லலாம். அதாவது விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு காயத்ரி மந்திரம், பிறகு அபிஸ்துதி இருக்கு, அதையும் கூட நம்மால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அந்த நிமிடத்தில் சொல்லலாம். இந்த நட்சத்திர நேரத்தை தவறவிடாமல் வழிபட்டு நம்முடைய கோரிக்கையை வைத்தால் நிச்சயமாக அது நிறைவேறும். ஒரே மாதத்தில் நிறைவேறுமா என்று கிடையாது. நாம் மாதம் மாதம் வரக்கூடிய இந்த நட்சத்திர நேரத்தை தவறவிடக்கூடாது. அதாவது நாம் தொடர்ந்து செய்து வந்தால் நிச்சயமாக நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா நமக்கு அருளாசியை கொடுப்பார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.